புதுச்சேரியில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வாக்காளர் வரைவு பட்டியலை வெளியிட்டார். புதுச்சேரி மாவட்டத்தில் ஏற்கனவே எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து பேர் இருந்தனர். தற்போது எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு பேரிடம் இருந்து படிவம் திரும்ப பெறாததால் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம். இறுதி வாக்காளர் பட்டியலில் உள்ளவர்கள் மொத்தம் ஏழு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பேர். ஆண்கள் மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ஆறு பேரும், பெண்கள் நான்கு லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு பேர், மூன்றாம் பாலினம் நூற்று இருபது பேர். பட்டியலில் இடம்பெறாதவர்கள் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். ஏற்கனவே எழுநூற்று தொண்ணூற்றி எட்டு வாக்குச்சாவடி இருந்தது. தற்போது தொள்ளாயிரத்து பதினெட்டு வாக்குச்சாவடி உள்ளது. நூற்று இருபது புது வாக்குச்சாவடி சேர்த்துள்ளோம் என்றும் முப்பத்தி ஒரு வாக்குச்சாவடி இடங்கள் மாற்றப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போர் வெற்றி தின விழா புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலை போர் நினைவிடத்தில் இன்று நடைபெற்றது. இதில் ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். வில்லியனூரில் பனிரெண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான தவணை தொகைக்கான ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பனிரெண்டு பயனாளிகளுக்கு கல் வீடு கட்டுவதற்காக இரண்டு மற்றும் மூன்றாம் தவணை தொகையினை ரூபாய் பதினோரு லட்சத்து பத்தாயிரத்திற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணையினை வழங்கினார். புதுச்சேரி மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட உருவையாறு செல்வா நகர் பகுதியில் ரூபாய் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் செலவில் வடிகால் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் துவக்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதி மின்துறை வளர்ச்சிப் பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா ஆலோசனை நடத்தினார். மண்ணாடிப்பட்டு திருபுவனை பகுதியில் உள்ள சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் சீட்டு பிடித்து பணத்தை ஏமாற்றி சென்றவரிடம் நீதிமன்ற உத்தரவின்படி சொத்தை மீட்டுக் கொடுக்கப்பட்டது. திருபுவனை காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரி அசோகன், சர்வேயர் சரவணன் உள்ளிட்டோர் நீதிமன்ற சீனியர் அமீனா ஜெய் அம்பி தலைமையில் நீதிமன்ற உத்தரவின்படி மீட்டுக் கொடுக்கப்பட்டது.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் நேற்று, அதாவது டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலையில் சவரன் ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பதுக்கு விற்பனையான நிலையில் மதியம் ரூபாய் நானூற்று நாற்பது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்து நூற்று இருபதை தாண்டியது. இந்நிலையில் டிசம்பர் பதினாறாம் தேதி ஒரு கிராம் ஒரு சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்து முன் ரூபாய் நூற்று அறுபத்தி ஐந்து குறைந்து ரூபாய் பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பதுக்கும் ஒரு சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று இருபது குறைந்தது.